அதிமுகவுடைய இரட்டை சின்னம் முடக்கக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் நெருக்கடி கிடைக்கும்னு பாக்குறீங்களா? அது உங்களுக்கு சாதகமானதா பாக்குறீங்களா? ஏன்னா திமுக கூட்டணி.
ஏங்க, ரெட்டை இலை இருந்தாலும் ரெட்டை இல்லைனாலும் இந்தியா கூட்டணி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் 200 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறாத மாற்றுக்கிறது கிடையாது. சமூக நல திட்டங்கள், மக்கள் பணிகள் தான் பேசப்படுது இந்த தேர்தலில்.
சார், தேர்தல் வாக்குறுதிகள் வந்து திமுக வந்து நாங்க நிறையபடியா நிறைவேற்றிருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு வராங்க. ஆனா ஆசிரியர்கள், டாக்டர்கள் உட்பட பல பேர் வந்து இந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல, நம்ம அடிக்கடி போராட்டம் பார்க்கிறோம். நேற்று கூட 153 எண்படி தேர்தல் வாக்குறுதிப்படி டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது சரியா சொல்ல போனா தேர்தலுக்கு. திமுக அரசு இதை எப்படி எதிர்கொள்ளும்னு நினைக்கிறீங்க தேர்தல் வாக்குறுதி?
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது சரின்னு நினைக்கிறேன். 85 விழுக்காடுக்கு மேல தேர்தல் வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு 4 ஆண்டுகளில் நிறைவேற்றியிருக்காங்க. இன்னும் இருக்கின்ற மீதமுள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, போராட்டங்கள் எந்த மாநிலத்தில் இல்லை, எல்லா மாநிலத்திலும் போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. பாஜக ஆளும் மாநிலங்களில் போராட்டம் இல்லையா, அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்கு. போராட்டம் என்பது அவருடைய வாழ்வாதார உரிமை, ரைட்ஸ் டு அஜிடேட், அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் சொன்ன வாக்குறுதியை 85 விழுக்காடுக்கு மேல் மாண்புமிகு முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாத வாக்குறுதி இப்போ எந்த எதிர்கட்சியும் பேச மாட்டாங்களே. மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, தவ புதல்வன், இதெல்லாம் வந்து எந்த வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்க? 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம், இதெல்லாம் எந்த வாக்குறுதியில் சொன்னாங்க? காலை உணவு திட்டம் எதனா வாக்குறுதியில் சொன்னாங்களா? இன்னைக்கு லட்சக்கணக்கான குழந்தைகள் வந்து காலை உணவு சாப்பிட்றாங்க. பெருந்தலைவர் காமராஜர் வந்து மதிய உணவு கொண்டு வந்தார். இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை உணவு கொண்டு வந்திருக்கார். இப்போ காலை உணவு எந்த வாக்குறுதியில் சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலை உணவு போடுவோம்னாங்களா? எத்தனை ஆயிரம் கோடிகள் அதுக்கு செலவு பண்றாங்க? இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். குறை சொல்லணுன்றதுக்காக எதிர்கட்சிகள் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. சரி, இன்னொரு பக்கம் நிதி ஆதாரம்னா இவங்க விட்டுட்டு போகும்போது, ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது நிதி ஆதாரம் என்ன? கஜனால எங்க பணம் இருந்தது? கஜனால பணமே கிடையாது. திறமையா நிதி மேலாண்மையோடு ஆட்சி செய்து வருகிறார்கள். இதை விட நல்ல ஆட்சி கொடுப்பதற்கு யார் வந்தாலும் வாய்ப்பில்லை. இதை மக்களே பாராட்டுகிறார்கள். அதான் இடைத்தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுது இந்தியா கூட்டணி.
ஒரு பக்கம் சொல்லாத வாக்குறுதிகளை சொல்லாததை செஞ்சாலும் கூட வாக்குறுதிகள் வந்து ஒரு டைம்ல சொல்லும்போது 80% நிறைவேற்றப்பட்டாச்சுன்றாங்க, ஒரு டைம் வந்து 90% நிறைவேற்றப்பட்டாச்சு.
ஆமா, 80க்கு அடுத்து 90 தானே.
முரண்பாடுகள் இல்லை, அதுலயே சில முரண்பாடுகள் இருக்கு.
முரண்பாடுலாம் இல்லைங்க. 80க்கு அப்புறம் 70 வரக்கூடாது, 90 வரலாம்.
கொடுக்கப்பட்ட வாக்குறுதி.
நிறைவேற்றப்பட்டிருந்தா ஆசிரியர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ண மாட்டாங்க. நேற்றைய தினம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா மருத்துவமனைகள்ல வந்து மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் இடம் அங்க நிரப்பப்படல, தொடர்ச்சியா அங்க போராட்டம் நடக்குது. ஒரு 100 பேஷண்ட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா 80,000 அரசு மருத்துவர்கள் இருக்கணும். ஆனா 25,000 அரசு மருத்துவமனை தான் இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க. சமீபத்துல கூட ஒரு குழந்தை இறந்து போது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திடலாம்ன்றாங்க. அங்க 24 மருத்துவமனையில கேட்டு பூட்டி இருக்குன்றாங்க. காரணம் மருத்துவர்கள் அங்க இல்ல. டே டியூட்டி நைட் டியூட்டி பார்க்க மருத்துவர்கள் கிடையாது. ஒரு மண்டலத்துல 7 மருத்துவமனைனா டே டியூட்டி பார்க்க 4 பேரு, நைட் டியூட்டி பார்க்க 3 பேரு. அங்க லீவ் எடுக்கும் போது அந்த இடத்துல மருத்துவர் இல்லாம நர்ஸ் வந்து டியூட்டி பார்க்கக்கூடிய சூழல் நடக்குது. இந்த மாதிரி சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு போராட்டம் பண்றாங்க. இந்த டாக்டர்ஸ் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் போதுமானதல்ல. இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரே இங்க இந்த இடத்துல ஒரு முடக்கமா இருக்கும்போது சொல்லாத செஞ்சு மட்டும் என்ன பலன் ஏற்பட்டுற போகுதுங்கிறது தான் அந்த கேள்வியா இருக்கு.
ரைட். இப்போ மருத்துவத்துறை சொன்னீங்க. கடந்த வாரம் ஒரு ஆஃப் டே என் கூட வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் இருந்தார். ஒரு மருத்துவமனை ஓப்பன் பண்ணோம். என் தொகுதியில் ஒரு மருத்துவமனை தரம் உயர்த்துக்காக இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம். அப்போ அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும்போது சொன்னார், இன்னும் ஒரு மாதத்தில் எக்ஸாம் வச்சு டாக்டர்லாம் எடுத்துட்டாங்க, இப்போ போஸ்டிங் போடுற வேலை நடந்துட்டு இருக்கு, ரேங்க் லிஸ்ட் வந்துட்டு இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா மருத்துவமனைகளிலும் எங்கெங்கெல்லாம் காலி பணியிடங்கள் இருக்கு நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பர் 1. நம்பர் 2, சில இடங்களில் நீங்கள் கேட்ட மாதிரி குழந்தைகள் இறப்பு போயிட்டாங்க அப்படின்னும் போது இதையெல்லாம் தவிர்க்கணும். அதில் வந்து உங்கள் கருத்தில் வந்து நாங்கள் மாறுபடலை. சரியான முறையில் கவனிக்கணும். மருத்துவர்கள் தாயுள்ளத்தோடு மருத்துவம் அளிக்கணும். இந்த குழந்தைகள் இறப்பெல்லாம் தவிர்க்கணும். இதுதான் உங்களுடைய பார்வை தான் எங்களுடைய பார்வை. அதை தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் வரோம். நேற்று கூட ஜிஹெச்சில் ஒரு எங்கள் கட்சிக்காரை பார்க்கும்போது அங்கே சில ஆலோசனைலாம் சொல்லிட்டு வரோம். ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே மருத்துவத்தில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்தியாவில் மட்டும் இல்லை, ஏசியாலேயே ஒரு மெடிக்கல் ஹப்பாக இருக்குது. இன்னைக்கு துபாயில் இருக்கிறவங்க, மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்க, ஈவன் சிங்கப்பூரில் இருக்கிறவங்களாம் இங்கே போய் மருத்துவம் பார்த்தா விலை கம்மியாக இருக்குது, காசு குறையுது, நல்ல மருத்துவம்னு இங்கே வராங்க. அப்படின்னா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் ஹப் உருவாயிருக்குன்னா அது பாராட்டுக்குரியது.
மெடிக்கல் டூரிசம்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட். பல நாடுகள், வளர்ச்சியடைஞ்ச நாடுகள்ல இருந்து இங்க தான் வராங்க. 2003 சர்வே படி 2004 2004 25ன்னு சொன்னாலும் கூட தமிழ்நாட்டில் மெடிக்கல் டூரிசம் அதிக பேர் வராங்க. மருத்துவத்துல இந்தியா முதலிடம் இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. மருத்துவம் பார்க்க ஆள் இல்லை. அதுதான்
அதுதான் இப்போ 10,000 டாக்டருக்கு மேலே வந்து இப்போ பணி அமர்த்த போகிறாங்கன்றத தகவல் வந்திருக்கு. அவர் மாண்புமிகு அமைச்சரே சொன்னார், அடுத்த மாதத்துல எல்லாம் ஏங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க, பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, கஜனால பணம் இல்லைங்க, இதானே யதார்த்தம்.
21ல இருந்து அந்த டேட்டா சொல்லிட்டு இருக்காங்க. 21, 23, 24.
ஆனால் நிதி மேலாண்மையோடு செய்கிறாங்க.
4 வருஷம் இருங்க, 2 விஷயம். 4 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பணத்தையும் எடுத்து போயிட்டாங்க, கஜானால பணம் இல்லை. இவங்க 2021 ஆட்சி அமைக்கும் போது பணமே இல்லாமல் ஆட்சி அமைக்கிறாங்க. எந்த பணமே கிடையாது, கஜானா காலி, சம்பளம் கொடுக்க கூட பணம் இல்லை, வாங்கின லோனுக்கு வட்டி கட்டுறது கூட பணம் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் திறமையா நிதி மேலாண்மையில் ஆட்சி நடத்துறாங்க. போயிடுச்சு. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்கெங்க பணம் போனோமோ கடந்த ஆட்சியாளர் எடுத்துட்டாங்க. நம்பர் 2, நம்முடைய வரி பணத்தை நம்முடைய பங்களிப்பை வாங்கி கொண்டு ஒன்றிய அரசு ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க? சமர்கா சிக்ஷால எவ்வளோ பணம் வரணும்? 2452 கோடி வரணும். ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? என்ன மாற்றாந்தாய் மனப்பான்மை? நீ வந்து PM ஸ்டீல வந்து கையெழுத்து போடு, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்து போடு, கையெழுத்து போட்டால் தான் கொடுப்பேன்னா அது என்ன அராஜகம்? அது இந்தியாக்குள்ள தானே தமிழ்நாடு ஒரு மாநிலமா இருக்கு. அப்ப எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வரலாறு காணாத மழை வந்தாலும் வெள்ளக்காடானாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க. தூத்துக்குடியே அழிஞ்சு போற நிலைமைக்கு போனாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க. அப்ப எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய ஒரு அங்கம் தானே. பத்திரிகையாளர் நீங்க தான் கேட்கணும், எழுதணும். ஏன் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க? இன்னைக்கு இந்தியாவிலே 2வது மாநிலம் நிறைய வரி பணத்தை கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசுக்கு GST கொடுக்குறது தமிழ்நாடு தான். நம்முடைய பங்களிப்பு நம்முடைய உரிமை கொடுக்க மறுக்கிறாங்கன்னா நீங்க தான் கேட்கணும். அது எப்படி ஒரு தமிழ்நாடு அரசு இயங்கும்? நான் நிதியே கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன், நேச்சுரல் கலாமிட்டிக்கு நிதி கொடுக்க மாட்டேன், எந்த நிதியும் கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே உள்ள நிதியெல்லாம் வேற மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேஷ், பீகார், ஆந்திராவுக்கு பிரித்து கொடுத்துருவேன், குஜராத்துக்கு நிறைய நிதி கொடுப்பேன்னா எப்படி? அது அராஜகம் நடக்குதுங்க அது.
திமுக வெற்றிக்கு.